ஒரு பள்ளியில் அருண் என்ற புத்திசாலி மாணவன் இருந்தான். கணக்கு பாடத்தில் அவனுக்கு அசாத்திய திறமை உண்டு. எவ்வளவு கடினமான கணக்கையும் சில நிமிடங்களில் போட்டு முடித்து விடுவான். ஆனால் ஒவ்வொரு தேர்விலும் அவனால் முழு மதிப்பெண்களை பெற முடியவில்லை. அவனுடைய பிழை எப்போதும் கடைசியில் சிறிய கூட்டல் அல்லது கழித்தல் தவறாக இருக்கும். அருண் இதை பெரிதாக கண்டுகொள்வதில்லை. இது வெறும் கவனக்குறைவுதான் என்று சொல்லி அதனை திருத்தாமலே விட்டுவிட்டான். அவன் எப்போதுமே தேர்வெழுதி முடித்த பின் தனது விடைகளை சரிபார்ப்பதில்லை. அப்போது ஆசிரியர் அவனுக்கு அறிவுரை சொன்னார். அருண், ஒரு தவறு மீண்டும் மீண்டும் நடந்தால் அது என்ன தவறு என்று திருப்பி பார்க்க வேண்டும். அது நீ கற்க வேண்டிய பாடம் என்று சொன்னார். அருண் அதை கூட கேட்கவில்லை. ஆண்டு இறுதித் தேர்வு வந்தது. அருண் வழக்கம் போல் எல்லா கணக்குகளையும் வேகமாக போட்டு முடித்தான். நேரமிருந்தும் அவன் ஒரு முறை கூட தனது விடைகளை சரிபார்க்கவில்லை. சில நாட்களில் தேர்வு முடிவுகள் வந்தன. அருண் முழு மதிப்பெண் பெற முடியவில்லை. ஆசிரியர் அவனை தனியாக அழைத்து அவன் இழந்த எல்லா மதிப்பெண்களுக்கும் காரணம் அவன் திரும்ப திரும்பச் செய்த அதே சின்னஞ்சிறு பிழைகள்தான் என்று சுட்டி காட்டினார். அருண், உன் திறமை குறைவு இல்லை, ஆனால் உனது தவறுகளை திருத்த நீ நேரம் ஒதுக்கவில்லை. பாடம் கற்காத தவறு மட்டுமே தோல்வி, கற்றுக்கொண்டால் அது அனுபவம் என்று விளக்கினார். நாமும் நாம் செய்யக்கூடிய தவறுகள் சிறியதுதான் என்று அலட்சியப்படுத்தாமல் தவறுகளை சரி செய்ய நம் மனதை பழக்கப்படுத்துவோம். அதுவே நம்மை வளர்ச்சியின் பாதைக்கு இட்டுச் செல்லும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம்.